அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபீனம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் மிக மிக அற்புதமான நாள். ஏன் அப்படின்னு கேட்டால், இன்றைய தினம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை விசாகா நட்சத்திரம் மற்றும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து இருக்குது. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு விசேஷம். விசாகா நட்சத்திரம் அவர் ஜனன நட்சத்திரம். இந்த இரண்டும் சேர்ந்திருப்பது மற்றும் விசாகா நட்சத்திரம் முடிந்து அனுஷ நட்சத்திரம் ஆரம்பம் ஆகின்றது. அனுஷ நட்சத்திரத்தில் நாம் மைத்ரேய முகூர்த்தம் என்பதை செய்வோம். அது செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரும்போது 100% நமக்கு நல்ல பலனை தரும். நல்ல பலன் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், மற்ற நாட்களில் மைத்ரேய முகூர்த்தம் வந்தால் 75% கடன்கள் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது 75% அப்படின்னா அன்றைய தினத்தில் நாம் செய்த மைத்ரேய முகூர்த்தத்தினுடைய பலன் 75% இருக்கும். ஆனால் செவ்வாய்க்கிழமை என்று மைத்ரேய முகூர்த்தம் வரும்போது அன்றைய தினம் நாம் செய்யும்போது அது நமக்கு 100% பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் இன்றைய தினம் மிக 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 சிறப்பு பொருந்திய நாள். கடன்கள் இருக்கக்கூடியவர்கள் இந்த வாய்ப்பை நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு கவர் எடுத்துக்கங்க. அதில் யார்கிட்ட பணம் வாங்கினீங்க, எந்த டேட்டில் வாங்கினீங்க, எவ்வளவு வாங்கினீங்க அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எழுதிட்டு பணத்தை அந்த கவரில் போட்டு பச்சை கற்பூரத்தை அதில் போட்டு சுவாமிக்கிட்ட வேண்டி நீங்கள் மைத்ரேய முகூர்த்தம் பண்ணுங்கள். இந்த முகூர்த்தம் இன்றைய தினம் இரவு 7:04 இருந்து 9:23, அதாவது இரவு நேரத்தில் வருது. கிட்டத்தட்ட ஒரு 8 மணி போல் நீங்கள் இந்த மைத்ரேய முகூர்த்தம் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நமக்கு பலன்கள் கிடைக்கும். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை கடன் நமக்கு இருந்தது அப்படின்னா, கடன் நம்ம பண்ணினோம் அப்படின்னா அவங்க கிட்ட நேரடியாக கொண்டு போய் பணத்தை கொடுத்தோம் அப்படின்னா அது அடையும். அதுலேயும் இந்த மைத்ரேய முகூர்த்தம் வந்திருப்பதினால நீங்கள் நேரடியாக கூட நீங்கள் வாங்கின கடனில், அதாவது அசலில் ஒரு பகுதியை கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த கடன்கள் அடையும், அடைந்தே தீரும். முடிந்தால் இன்று முருகப்பெருமானின் ஆலயம் சென்று அங்கு முருகப்பெருமானை வேண்டி 6 புது அகல் வாங்கிட்டு போயிட்டு தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா அரிசி மாவில் 6 தீபம் செய்து அதில் நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ விட்டு 6 தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை வேண்டிக்கோங்க. அடுத்து அங்காரக பகவானையும் வேண்டிக்கோங்க, துர்க்கையையும் வேண்டிக்கோங்க, விநாயகர், ஆஞ்சநேயர் இவர்கள் அனைவரையும் இன்றைய தினம் வேண்டிக்கோங்க. ஏன்னா இந்த நாளுக்கு உரிய கடவுள்கள் அவர்கள். முடிந்தா இன்று மாலை முருகப்பெருமானுக்கு 6 தீபம், துர்க்கைக்கு எலுமிச்சம் பழத்தில் 2 தீபம், அங்காரகருக்கு துவரம் பருப்பில் 2 தீபம், விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் 2 தீபம், ஆஞ்சநேயருக்கு கடுகு எண்ணெயில் 2 தீபம் ஏற்றிட்டு நீங்கள் இந்த மைத்ரேய முகூர்த்தம் ரொம்ப பக்தியோடு ஸ்ரத்தையோடு செய்து பாருங்கள், நிச்சயமாக கடன்கள் அடையும். இந்த துவரை தீபம் வந்து அங்காரகருக்கு பிடித்தது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் அவருக்கு உரிய நாள், முருகப்பெருமானுக்கு உரிய நாள். சூரிய உதயம் விசாகா நட்சத்திரத்தில் ஆனதினால அவருடைய அந்த ஜென்ம நட்சத்திரமும் கூட செவ்வாய்க்கிழமையும் கூட, அதனால் அவருக்கு 6 புது அகல் அல்லது 6 மாவிளக்கால தீபம் ஏற்றுங்க. விநாயகருக்கு உண்டான நாள், வினைகளை தீர்க்கக்கூடியவர். 2 தேங்காய் எண்ணெய் தீபம், அதுவும் புது அகல் அல்லது வந்து அரிசி மாவால் செய்யப்பட்ட 2 அகல், அதாவது 2 அகல் வந்து செஞ்சுக்கோங்க. அடுத்து ஆஞ்சநேயருக்கு உரிய நாள், அவருக்கும் வந்து புது அகல்ல கடுகு எண்ணெய் தீபம். துர்க்கைக்கு எலுமிச்சம் பழத்தில் தீபம் 2. இப்படி நீங்கள் வந்து இன்றைய தினம் அவரவர்களுக்கு உண்டான அந்த ஒரு பொருட்களால் தீபம் ஏற்றி வேண்டிட்டீங்க அப்படின்னா கூடுதலான பலன்கள் மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக கடன்கள் அடைவதற்கு உண்டான வாய்ப்பை இந்த தெய்வங்களை நாம் முன்னிறுத்தி செய்யும்போது நிச்சயமாக அடையும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் தியான நிலையில் இருந்து ஒரு 10 நிமிடம் உங்கள் குலதெய்வத்திற்கு தீபம் ஏற்றி வேண்டி இந்த பரிகாரத்தை இன்றைய தினம் செய்யுங்க. மகாபெரியவாவின் பரிபூர்ண அனுகிரகத்தினால் எல்லாருக்கும் நிச்சயமாக கடன்கள் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன், வேண்டிக்கிறேன் பெரியவா கிட்ட. நம்முடைய Advaita 786லையும் வீடியோக்கள் இருக்குது, இந்த சேனல்லையும் தினந்தோறும் வீடியோக்கள் அப்லோட் ஆகப்பட்டு வருது. உங்களுடைய பெரும் ஆதரவின் பெயரில் புதிய புதிய வீடியோக்கள் கண்டிப்பாக வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.